இருந்து உயர் சிறப்பு மருத்துவ சேவையை பெற்றுக்கொள்ள தினந்தோறும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டவர்கள் புற பயனாளர்களாகவும் சற்றேறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் இங்கே தங்கியிருந்து மருத்துவ பயன் பெறுபவர்களாகவும் இருந்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு நாளும் இந்த மருத்துவமனைக்கு வருபவர்களுடைய எண்ணிக்கை ஒரு மூணாயிரம் நாலாயிரம் என்கின்ற அளவில் வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இதே வளாகத்தில் தேசிய முதியோர் நல மருத்துவமனை ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த மருத்துவமனையை பொறுத்தவரையிலும் கூட தினந்தோறும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வயது மூத்த பெருமக்கள் வந்து மருத்துவ பயன் பெற்று சென்று கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் இதே வளாகத்தில் மிக விரைவில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களால் உலகிலேயே மிகப்பெரிய குழந்தைகளுக்கான மருத்துவமனை ஒன்று அடிக்கல் நாட்டப்படவிருக்கிறது. எனவே அந்த அளவுக்கு இந்த இடம் என்பது ஒரு மிகப்பெரிய மருத்துவ மையமாக மாறியிருக்கிறது. எனவே வெளியூரிலிருந்து வருபவர்களும் சென்னையிலிருந்து பல்வேறு பகுதிகளிலும் இங்கே வருவதற்கு ஏதுவாக பேருந்து வசதிகளும் நீடிக்கப்பட்டிருக்கிறது. சைதை தொகுதியின் எல்லா பகுதிகளிலிருந்தும் இங்கே வருவதற்கு ஒரு சிற்றுந்து ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டு அது இந்த மருத்துவமனைக்கே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இங்கே பயணிகள் நின்று இந்த பேருந்து பயணத்தை மேற்கொள்வதற்கு ஏதுவாக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் சாலையின் இருமருங்கிலும் இரண்டு பேருந்து நிறுத்தங்கள் நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டவைகள் இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பெருநகர சென்னை மாநகராட்சியின் இணை ஆணையர் அவர்களும் அதேபோல் பெருநகர சென்னை மாநகராட்சியின் மண்டல குழுவின் தலைவர்கள் பதிமூணு மற்றும் பத்து ஆகியோரும் இந்த வட்டத்தின் மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் பங்கேற்க இந்த இரண்டு பேருந்து நிறுத்தங்கள் இன்றைக்கு மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஏற்கனவே இதே வட்டத்தில் அம்பாள் நகர் பகுதியில் ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் மதிப்பீட்டில் நான் மேயராக இருந்தபோது கட்டப்பட்ட இரண்டு பேருந்து நிறுத்தங்கள் மீண்டும் அதை புதுப்பித்து மாடர்னைஸ்டு பஸ் ஷெல்டர்ஸ் என்கின்ற வகையில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் செலவில் கட்டும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் விரைவில் பயன்பாட்டுக்கு வரவிருக்கிறது. அதேபோல் இன்றைக்கு கிண்டி பேருந்து நிறுத்தத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய அளவில் சென்னையின் அனைத்து பகுதிகளுக்குமாக இங்கிருந்து பேருந்துகள் சென்று வருவதால் மிகப்பெரிய அளவிலான பேருந்துகளின் இயக்கம் இருந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் ஏற்கனவே திமுக ஆட்சி காலத்தில் மேயர் மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட அந்த இரண்டு பேருந்து நிறுத்தங்களையும் இன்றைக்கு மாடர்னைஸ்டு பஸ் ஷெல்டர்ஸ் என்கின்ற வகையில் அதை மேம்படுத்துவதற்கு ரூபாய் தொண்ணூத்தி மூன்று லட்சம் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகளும் விரைவில் நடைபெறவிருக்கிறது. அதேபோல் இதே சைதாப்பேட்டையில் இருக்கிற அண்ணா பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம், இன்றைக்கு அந்த நூலக அரங்கம் என்பது மிகப்பெரிய அளவில் அரசு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினாலும் அந்த நூலகத்திற்கு தினந்தோறும் ரிசர்ச் ரிசர்ச் ஸ்காலர்ஸ் என்கின்ற வகையிலும் அந்த நூலகத்தில் படிப்பவர்களுக்கு படிப்பதற்கு சிறு குழந்தைகள் தொடங்கி கல்லூரி படிப்பு பயில்கிற மாணவர்கள் வரை ஏராளமான மாணவ சமூகத்தினர் ஆயிரக்கணக்கில் தினந்தோறும் வந்து சென்று கொண்டிருக்கின்ற நூலகம் என்கின்ற காரணத்தினாலும் அந்த காந்தி மண்டபம் சாலை என்று சொல்லப்படுகிற அந்த எண்பது அடி சாலையில் இருமருங்கிலும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் இரண்டு பேருந்து நிறுத்தங்கள் இதேபோல் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. ரூபாய் நாற்பத்தி ஆறு லட்சம் செலவில் மிக விரைவில் அந்த பணி தொடங்கப்படவிருக்கிறது. இப்படி சைதாப்பேட்டையின் வளர்ச்சி என்பது அதிவேகமாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியை எங்கெங்கே இதுபோன்ற அவசியமான அத்தியாவசியமான தேவைகள் இருக்கிறதோ அவைகள் கண்டறியப்பட்டு அங்கே இந்த பணிகள் நடைபெற்று முடிந்தும் கொண்டிருக்கிறது, நடைபெற்றும் கொண்டிருக்கிறது.
நேற்று அன்புமணி ராமதாஸ் பேசும் பொழுது
சிற்றுந்தோட சிற்றுந்தோட சேவை வந்து குறிப்பிட்ட கால இடைவெளியில தான் இருக்குது. அதனால சென்ட்ரல், கோயம்பேடு, டி நகர்ல வரக்கூடிய பேருந்தெல்லாம் இந்த வழித்தடத்துல இயக்குனா பொதுமக்கள், நோயாளிகள் ப- பயன்பெறுவாங்க அதிக அளவுல. இல்லைன்னா குறிப்பிட்ட இடைவெளி இல்லாதனால ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும்.
இல்லை, இங்கிருந்து பேருந்து நிறுத்தத்துக்கு ஒரு ஐநூறு மீட்டர் தான், ஐநூறு அடி தான் இருக்கும். அதுக்கு இங்கிருந்து சிற்றுந்து பேருந்து, அந்த சிற்றுந்து அங்க போறதுக்கான வழி இருக்கு. இங்கிருந்து போறதுக்கு எல்லா வகையிலும் வசதி இருக்கு. இன்னமும் தேவையான கூடுதல் சிற்றுந்துகளை விடுவதற்கு துறையின் சார்பில் கேட்டு பெறலாம். ஆனா இப்ப அதுக்கான அவசியம் இல்லை. ஒரு சிற்றுந்து இப்ப இந்த மருத்துவமனை வளாகத்திற்குள்ளாகவே வந்து சென்று கொண்டிருக்கிறது.
நேற்று aadhav arjuna உங்களை கடுமையா விமர்சிச்சிருக்காரு. இந்த கஞ்சா தொடர்பா aadhav arjuna உங்களை கடுமையா விமர்சிச்சிருக்காரு, இதை எப்படி பார்க்கலாம்?
ம் அவர்களுடைய விமர்சனத்தை எல்லாம் நான் புறந்தள்ளுகிறேன். என்னன்னா, ஒரு நாற்பத்தி ரெண்டு உயிர்கள் துடிதுடிக்க இறந்து கொண்டிருந்ததை பார்த்து ஓடிவிட்டு வந்த ஓடி வந்த ஒரு மனிதாபிமானமற்ற மக் மனிதாபிமானமற்ற அந்த ஒரு மிகப்பெரிய அறிவாளி பெருமக்கள் என்னை அறிவில்லாதவன் என்று சொல்வதில் நான் அதை பொருட்படுத்த தயாராக இல்லை.
நேற்று அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கையில பேசும்பொழுது tamilnadu அரசு உத்தரப்பிரதேச மாநிலத்தோடு ஒப்பிட்டு பேசியிருக்காரு. tamilnadu அரசு தோல்வி அடைஞ்சிருக்கு, உத்தரப்பிரதேச அரசை விட ஐம்பது சதவீதம் கடனை வந்து அதிகமா வாங்கியிருக்கிறாங்க.
இன்னைக்கு மாண்புமிகு ஒன்றிய முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் மிக சரிவா சரியாக பதிலளித்திருக்கிறார். அதாவது பொருளாதாரம் என்பது வளர்ச்சிக்கேற்ப வாங்குகிற அந்த கடன், அதுதான் பொருளாதாரம். அந்த கணக்கு பார்க்கிறப்ப tamilnadu ரொம்ப சீராவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இது வரைக்கும் மிக சீராக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தோட இது ஒப்பிடுவது தவறு என்று ப சிதம்பரம் போன்ற பொருளாதார வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மரியாதைக்குரிய அன்புமணி அவர்கள் ப சிதம்பரத்தின் பேட்டியை, அவருடைய பேச்சை பார்த்து தெரிந்து கொள்வது என்பது, தெரிந்து புரிந்து அதற்கு பின்னால் பேசுவது என்பது நல்லது.
சார், எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
சார், இது திரு
சட்டம் ஒழுங்கு சீர்கேடு குறித்து தினசரி செய்தி நாளிதழ்கள்ல வெளிவந்துட்டே இருக்கு. இது குறித்து முதல்வர் என்ன பதில் சொல்ல போறான்னு கேட்டிருக்காரு.
இல்ல, சட்டம் ஒழுங்கு எங்க சீர்குலைஞ்சிருக்கு, என்ன சீர்குலைஞ்சிருக்குன்னு சொல்லணும். வெறுமனே காலையில் எழுந்த உடனே சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சுன்னு சொல்லி நிற்கிறதுல அர்த்தம் இல்லை. எங்க சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்கு, எந்த எதுல எது இப்ப ஸ்தம்பிச்சு போயிருக்கு, எங்க ஜாதி மோதல்கள் நடக்குது, இதெல்லாம் சொல்லணும். எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கு அவருக்கு தார்மீக உரிமை இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவருடைய அந்த நாலாண்டு கால ஆட்சியில் தூத்துக்குடியில் நடந்த துப்பாக்கி சம் துப்பாக்கி சூடு ஒரு பதிமூணு பேர் இறந்தது, அது மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லலாம். இந்த சாத்தான்குளத்தில் நடைபெற்ற விஷயம், சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு சந்திச்சிருச்சுங்கிறத அவர் கொஞ்சம் மனசாட்சியோட நினைச்சு பார்த்தாருன்னா இன்னைக்கு நடக்கிற இந்த ஆட்சி என்பது எந்த அளவுக்கு ஒரு மக்கள் நலன் சார்ந்த ஆட்சியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடியும்.
சார் இந்த திருத்தணி சம்பவத்தில் வந்து சிறுவர்கள் தாக்க சிறுவர்களால் தாக்கப்பட்ட அந்த வடமாநில சிராஜ் வந்து ஒரே நாளில் வந்து அதாவது உயிருக்கு ஆபத்தான நிலையில் சேர்க்கப்பட்ட நிலையிலும் ஒரே நாளில் டிஸ்சார்ஜ் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்ல பரவி இருக்கு.
சார், புதிய ஆண்டு பிறந்திருக்கு.
இதனால வந்து நம்ம தமிழக மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டிருக்காரு.
இல்ல இப்ப இது இல்ல இல்ல இப்போ இது சம்பந்தமா காவல்துறையின் உல உயர் அலுவலர் டிஐஜி மிக சிறப்பாக சொல்லியிருக்காரு. அவருக்கு அங்க ட்ரீட்மெண்ட் திருத்தணியில கொடுத்து திருவள்ளூருக்கு எடுத்துட்டு வந்து அழைச்சிட்டு வந்து திருவள்ளூர்ல இருந்து காவல்துறையினரே ராஜீவ்காந்திக்கு வந்து அங்க வந்து அவருக்கு அந்த சுவிட்சஸ் எல்லாம் போட்ட உடனே போதும் நான் ஊருக்கு போறேன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டே போயிருக்கிறாரு. அந்த டாக்குமெண்ட்டை காவல்துறை அதிகாரி பத்திரிகையாளர் முன்னாடியே காட்டியிருக்கிறார்.
சார், திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் வந்து, அதாவது காங்கிரஸ் குறிப்பிட்டு தொடர்ந்து இருவேறு கருத்துக்களை வந்து பேசிட்டு இருக்காங்க. பேரிடர் தலைவர்கள்
ஒருத்தரும் பேசலைங்க. இது சம்பந்தமா நேற்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்தின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அந்த பேட்டியை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா இருவேறு கருத்துக்கள் எங்கேயும் இல்லைங்கிறது தெரிய வரும்.
இப்ப சைதாப்பேட்டை மேம்பாலம் எப்போ உங்களுக்கு திறக்கப்படுமா?
இல்ல, இப்ப வேகமா நடந்துட்டு இருக்கு. மாண்புமிகு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் அதை ஏற்கனவே சொல்லியிருக்கிறாரு. ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்திற்கான அந்த இரும்பு மேம்பாலம் ராத்திரி பகல் இருபத்தி நாலு மணி நேரமும் வேகமா வேலை நடந்துட்டு இருக்கு. அநேகமா பிப்ரவரிக்குள்ள முடியும் தான் நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அந்த அளவுக்கு தான் வேலை வேகமா போயிட்டு இருக்கு.
சார், இந்த பாலத்துல நடுவுல தடுப்பு போட சொல்லி நாங்கள் கவுன்சிலருக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம்.
எங்கங்க?
இந்த பாலத்துல எதிரில் வரவங்களால நிறைய இந்த இதுல ஒரு சமீபத்துல கூட ஒரு செய்தி வந்துச்சு, ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அது தடுப்பு போட்டாங்க, அந்த இடத்துல டிராபிக் கொஞ்சம் கிளியர் பண்ணலாம்.
இல்ல, இப்ப சாலையை தடுக்கிறது, அது இரு வழியா ஒரு வழியான்னு முடிவெடுக்கிறது எல்லாமே போக்குவரத்து துறை தான் செய்யணும். அவங்க வர்ற வாகனங்களின் எண்ணிக்கையை கணக்கெடுத்து எதிர்வரல வாகனங்கள் எவ்வளவு வருது, இங்கிருந்து போற வாகனங்கள் எவ்வளவு வருது, அதுல எந்த மாதிரியான எதிர்விளைகள் ஏற்படுதுங்கிறத காவல்துறையினர் கணக்கெடுத்து தான் பண்ணுவாங்க. நம்ம சொல்றதெல்லாம் பண்ணிட முடியாது. நல்லது.